கலக்கல் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு சினிமா நியூஸ்ல ரெண்டு அப்டேட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் RagavaLawrance பத்தின அப்டேட் தாங்க. So yes, master RagavaLawrance அப்படின்னு சொன்னாலே ஆரம்பத்தில் வெறும் டான்ஸ் அப்படின்னு இருந்தது. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள டேலண்ட்ஸ் எல்லாம் நிறைய ஸ்கில்ஸ் எல்லாம் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பு, பாடல், ஆடல், ப்ரொடியூசிங், டைரக்ஷன் சொல்லிட்டு எல்லாத்துலையும் ரவுண்ட் வந்து கலக்கி கலக்கிட்டாரு. இப்போ வந்து லாரன்ஸ் மாஸ்டர் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் முக்கியமான பர்சனாக இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அது போக ஒரு நல்ல ஹியூமரும் கூட, எல்லாத்துக்குமே தெரியும். எப்பவுமே சோஷியல் சர்வீசஸ் ஹெல்ப்னு சொல்லிட்டு அவர் சைட்லேருந்து எப்பவுமே இந்த சமூகத்துக்கு இதை பண்ணிட்டே இருப்பாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஸ் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல ஃபேமிலி இருக்கு அவருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபேமிலியே கூட்டமாக வச்சிருக்காரு அவரு. அந்த வகையில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சனா படங்கள், காஞ்சனா படங்கள்னு ஏன் சொல்றாங்க, ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு நிறைய பார்ட்ஸ் வந்துருச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் சரி, கலெக்ஷன் வைஸும் சரி, சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில கூட அவர் ரீமேக் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எஸ், இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கிற டைம்ல இன்னொரு அப்டேட்டும் கிடைச்சிருக்காங்க. நம்ம RagavaLawrance அடுத்த படத்தில் கமெண்ட் ஆயிருக்காங்களா. ஸோ அந்த படத்தில் யார் ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியே வந்திருக்கு. ஸோ யார் யாரும் இல்லைங்க, எல்லா பசங்க மனுஷனும் சீரியல் மூலமா கவர்ந்து அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கிற இப்போ பிரியா பவானி சங்கர் தான் இந்த படத்தில் நடிக்க போறாங்களா. So Raghava Lawrence and Priya Bhavani Shankar combination எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அது யார் டைரக்ட் பண்றா, மற்ற நியூஸ் எல்லாம் வந்து ஒஃபிஷியலாக வந்து நமக்கு தெரிய வரும். ஸோ நீங்க இந்த காம்பினேஷன் பத்தி மட்டும் இப்போ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ தான் இந்த நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் நம்ம எவர் கிரீன் ரொமான்டிக் ஹீரோ சூர்யா பத்தி தாங்க. ஸோ எஸ், RagavaLawrance எதுவும் ஹெல்ப் பண்ணிருக்காரோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரம் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம சூர்யா அவர்களும் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஆக்டர் தாண்டி ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் அப்படின்னு கூட சொல்ல முடியும், நல்ல கணவர் அப்படின்னு கூட சொல்லலாம் அவரு. ஸோ கேர்ள் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாக்கு எப்பவும் பயங்கர ஜாஸ்தியா இருக்குங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு சில படங்கள் சூர்யாக்கு ஓடல அப்படின்னாலும் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நெக்ஸ்ட் பிளாக் பஸ்டர் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தீயா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் கமிட் ஆகிட்டே இருக்காரு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சுதாகுமார் இயக்கத்தில் சுடலை போற்று படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. ஸோ அந்த படத்துக்கு ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்புக்கு because வந்து ஜிவி பிரகாஷ், சூர்யா, சுதா கொங்கரா அண்ட் சுடலை போற்று இந்த பேர் எல்லா ஒரு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் எல்லாருமே இந்த படத்துக்கோட ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சூர்யா வந்து ஹரியோட அருவா அப்படிங்கிற டைட்டில் ஒரு படம் பண்ண போறாங்க. ஹரி சூர்யாவோட ஆறாவது காம்பினேஷன் அப்படின்னு பேசப்படுது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மாறன் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஏராளமான டேரக்டர்ஸ் கிட்ட கதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பா ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்தே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் ஒருவன் படத்தை இயக்கிய ஞானவேல் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவை பார்த்து அணுகி கதை சொல்லியிருக்காராம். ஸோ அந்த கதை கேட்டு பயங்கரமா சூர்யாவுக்கு பிடிச்சி போயிருக்காங்க. ஸோ அந்த கதை வந்து எதை பத்தினா தமிழ்நாட்டில் உள்ள ஆதிவாசிகளோட சமூகத்தை பத்தி அந்த கதை வந்து இருக்கா. ஸோ அவங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க, அவங்க உண்மையை என்ன நடக்குது அப்படிங்கிற உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வச்சு தான் படம் வந்து பண்ண போறாங்களா. ஸோ அந்த கதை கேட்டு பயங்கரமா சூர்யா இம்ப்ரெஸ் ஆகி இன்னும் கொஞ்சமா டெவலப் பண்ணுங்க கதையை, திரைக்கதையெல்லாம் கொஞ்சம் லைட்டா டெவலப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிச்சு அவர் பயங்கரமான பூஸ்டிங் கொடுத்து அவங்களை அமைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அவர் கொஞ்சம் கதைலாம் டெவலப் பண்ணிட்டு வந்தாருன்னா, கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணிட்டு வந்தாருன்னா கண்டிப்பா அந்த படம் சூர்யா பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு பேசப்படுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஹரியோட அருவா முடிச்சு தொடர்ந்து வெற்றிமாறன் கூட படம் பண்ண போறாங்களா, ஞானவேல் கூட படம் பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் சூர்யா வந்து பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சமூகத்துக்கான படங்கள் நிறைய பண்ணிருப்பாரு, மெசேஜ் கண்டென்ட்ஸ் எல்லாம். ஸோ இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பா சூஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அண்ட் suriya fans நீங்க சூர்யா போற்று படத்துக்காக இப்படி மாவுல காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து யார் கூட படம் போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ இயக்குனர் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு சூர்யா அண்ட் ஜோதிகா காம்பினேஷன் ரொம்ப ஆசையா இருக்கு. அண்ட் நீங்க அந்த காம்பினேஷனுக்காக வெயிட் பண்றீங்கன்னா மறக்காம அந்த ஹேஷ்டாக் எல்லாம் மறக்காம ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And bye from Swathi Krishnan.